செட்டிநாடு ஸ்டைல் வெள்ளை பணியாரம் தான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருந்தேன். காரைக்குடி பொன்னமராவதி சைடுலலாம் கண்டிப்பாக ஃபங்க்ஷனில் இந்த டிஷ் இருக்கும். இது பண்ணுறது ரொம்பவே சிம்பிள் தான். ஒரு கப் அளவு பச்சரிசி, ஒரு கை அளவு உளுந்து வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். காலையில் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருந்தேன். மார்னிங் பண்ணுறதுனால நைட்டே ஊற வச்சுட்டேன். இது ஒரு நாலு மணி நேரம் ஊறுனாவே போதும். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக சர்க்கரை, அதுக்கப்புறமா கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுக்கலாம். வெள்ளை பணியாரத்துக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் வரமிளகா சட்னி. ஒரு மிக்ஸி ஜாரில் நாலஞ்சு வரமிளகா, ஒரே ஒரு தக்காளி, தேவையான அளவுக்கு உப்பு, நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த சட்னியை வந்து நல்லெண்ணெயில் தான் தாளிக்கணும். கொஞ்சம் கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு சட்னியையும் ரெடி பண்ணிவிட்டு இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவை ஒன்று ஒன்றா இந்த மாதிரி குழிக்கரண்டியில் எடுத்து ஊற்றி வச்சோம்னா நல்ல புஸ்ஸுன்னு பணியாரம் மாதிரி வரும். அதில் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கிட்டேன். சட்னியும் சைடில் ரெடி ஆகிடுச்சு. பிளேட்டில் வச்சு சட்னி தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணலை அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.